ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
அது அவிய கொண்டார போயிட்டு கொண்டார மாட்டு.
அறுபதினாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீடு. அப்படின்னா சிம்பிளாக இருக்கும், பில்லரில் ஸ்லாப் நல்லா வைக்கிற வீடு. நான் காட்டுறாங்க பார்த்தீங்களா, இது போல் பில் பில்லரும் அந்த ஸ்லாப் மட்டும்தான். இது வந்து அறுபதினாயிரம் ரூபாய்க்கு, அதுவும் ரெண்டே நாளையில் இந்த வீடு கட்டி முடிக்கப்படுகிறது. இந்த வீடு கடலோர கிராமங்களில் கட்டிகிட்ருக்காங்க, ரெடிமேடு வீடு. இது வந்து ஒரு அறுபதினாயிரம் ரூபா உண்டானா போதும், ஒரு வீடு நம்ம கட்டி முடிச்சிடலாம். இந்த மாதிரி பில்லர் நாட்டியிருப்பாங்க, அந்த ஸ்லாப் வந்து வார்த்து வச்சுருப்பாங்க. அதை வந்து போட்டு இது இப்படி இது வந்து கொண்டு போட்டு விடுவாங்க. இப்படி போட்டு விடக்கூடியது. இதனால் வந்து ஒரு வீடு வந்து நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்குது. நல்ல லாபம். சிம்பிளாக வாழ்கிறவங்களுக்கு இது கொள்ளலாம். இது வந்து நம்ம கிராமப்புறங்களில் இந்த வீடு வந்து ரெடி பண்ணுறாங்க.
இல்லை இல்லை.
இதை பார்த்தீங்க, ரெண்டு பேர் கொண்டு வர்றாங்க. அந்த பில்லரை சொருகி விட்டாச்சு.
மிக குறைந்த விலையில் ஒரு அழகான வீடு கிராமங்களில் இருக்கிறது.
இப்படி வந்து ஃபுல்லாக வந்து வீட்டு வேலை இப்போ முடிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு நடை, அதில் வந்து வந்து ஒரு சிட் அவுட் போல் ஒரு சின்ன ரூம்.
அவங்களுக்கு முழு வீடியோ காமிக்கிறேன். நான் முதல்ல கிச்சனுக்குள்ளே வரேன்.
இப்போ யாராவது கெஸ்ட் யாராவது வந்தாச்சுன்னா உட்காந்து நம்ம பேசுகிறதுக்கு எடுக்கிறதுக்கு இந்த ரூம் வந்து பயன்படுத்திக்கலாம்.
பாருங்கள் என்ன அழகாக பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக நாலு பக்கமும் அடைப்பு வர மாதிரி ஃப்ரண்டில் ஒரு வாசல் போட்டு என்ன அழகாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள்.
இப்படி ஒரு ரூமு அதில் செவரும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா அழகாக மறைஞ்சி இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது ஒரு ரூம் இருக்குது.
நல்ல ஹைட்டும் இருக்குது, நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க.
அந்த ரூம் எதுக்குனாக்கே அது வந்து நம்ம வந்து பெட்ரூமாக பயன்படுத்திக்கலாம்.
தர பாருங்கள், மணலாக இருக்குது. இனி இதை நிரப்பி இதில் கலவை போட்டுருவாங்க, சில சிமெண்ட் போட்டுருவாங்க.
இப்போ தரை வந்து நம்ம வந்து இதை வந்து எல்லாம் இது வீட்டு வேலை முடிஞ்ச உடனே எல்லாம் நிரப்பி இதில் வந்து கலவை போட்டு சாந்து போட்டு சல்லியெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி விட்டாச்சுன்னா இது தரைக்கு ரெடி ஆயிரும்.
அப்படி வீட்டுக்கு வெளியே வரேன். அதுக்கடுத்து அவங்களுடைய பெட்ரூம், அதுக்குள்ளே போகிறேன். பெட்ரூம்னா முதல்ல ஒரு சின்ன செட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. முதல்ல ஒரு சின்ன செட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க.
இது வந்து ஒரு ஹாலு.
என்ன அழகாக இருக்குது பாருங்க. செட் அவுட் யாராவது விருந்தினர்கள் வந்தால் இதில் உட்காந்து பேசலாம், அல்லது பேசுவாங்க.
அடுத்து வந்து ஒரு ரூம் இருக்கும் அந்த பக்கம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிச்சன் இருக்கும்.
அதுக்கடுத்து அவங்களுக்கு பர்சனலாக ஒரு ரூம் பார்த்தீங்களா.
ஒரு சிம்பிளாக வாழ்கிறவங்களுக்கு தாராளமாக போதும் இந்த வீடு.
அந்த சிட் அவுட்டு உள்ளேருந்தே ஒரு வாசல் பண்ணியிருக்காங்க போட்டு.
அறுபதினாயிரம் ரூபாயிலே இந்த வீடு ரெடி ஆயிடுது. வெறும் ரெண்டே நாளையில் இந்த வீட்டு வேலை முடிஞ்சிடும்.
அப்படியே அவங்களுக்கு இந்த ரூமு பத்துக்கு பதினஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு மேலே வந்து நம்ம ஆஸ்பெட்டாஸ் வேணால் ஆஸ்பெட்டாஸ் சீட் போட்டுக்கலாம்.
பத்து பதினஞ்சு இருக்கும். நல்ல நல்ல நீட்டாக அவங்க பண்ணியிருக்காங்க.
இரும்பு சீ தகர சீட் தகர சீட் வேணால் தகர சீட் போட்டுக்கலாம்.
இனி இதுக்கு மேலே
இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸான திங்ஸ் எதாவது மேலே போட்டு கவர் பண்ணியாச்சுன்னா ஒரு வீடு வந்து நம்மளுக்கு அழகான ஒரு வீடு ரெடியாகி கிடைக்குது.
மேலே பார்த்துக்கிடுங்க. மேலே இனி சீட்டு போட்டு நாலு சைடும் கவர் பண்ணுவாங்க. குறைந்த செலவில் கிராமத்தில் ஒரு நல்ல வீடு அவர்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள்.
அதுவும் ஒரு அறுபதினாயிரத்தில் ரெண்டு நாளையிலே இந்த வீட்டு வீடு நம்மளுக்கு ரெடியாகி கிடச்சிருது. இது வந்து கிராமப்புறங்களில் இப்போ வந்து இந்த மாதிரி கட்டி கட்டிகிட்ருக்காங்க, நல்லாயிருக்கும்.
முழு ஃபோட்டோவையும் நான் அவருக்கு அவங்களுக்கு தெளிவாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கிச்சனுக்கு இட சைடு அவங்க ஹாலுக்கு ரைட் சைடில் ரூம் பண்ணியிருக்கிறாங்க.
இது வந்து நம்மளும் இது இது வந்து கட்ட முடியும்னா கட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பராக அவங்க பண்ணுறாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது, அருமையான வீடு, சூப்பராக இருக்குது.
இனி இதுக்கு மேலே அவங்க சீட் போட்டு கவர் பண்ணிடுவாங்க.